ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. தாயே தந்தை இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகின்றோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களை இயக்குவது நீர், உம்மால் அன்றி அணுவும் அசையாது. எங்களுக்கு ஞானத்தை தருகின்றவர் நீர், கற்றுத் தருகின்றவர் நீர், எங்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருக்கிறீர். மூன்று ஆண்டுகள் உம்முடைய அன்பு சீடர்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து உருவாக்கியதை தொடர்ந்து நாங்கள் இதோ எங்களுடைய எதிர்கால தலைமுறையினர் நன்றாக இருக்க வேண்டும், அருளாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் சிறந்து விளங்க மாண்போடும் மாட்சியோடும் வாழ்வதற்கு அன்பின் ஆண்டவரே அருமையான கல்வி தளத்தை உருவாக்கி தந்திருக்கின்றீர். இதற்காக உழைத்த ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர்களுடைய நல் மனதிற்கு தகுந்தவாறு, விசுவாசத்திற்கு தகுந்தவாறு ஆசீர்வாதங்களை அள்ளித்தாரும். கல்வி தளத்தில் அடித்தளத்தை அமைத்து செயல்படுகின்ற எம் அன்பு பிள்ளைகள் அறிவாளிகளாக நிற்கிறார்கள். தொடர்ந்து உம்முடைய ஞானத்தின்படி எங்களை வழிநடத்தும். மாணவ செல்வங்களெல்லாம் செய்முறை பயிற்சிகளை மேற்கொண்டு கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஆய்வகங்கள் திறக்கப்படுகின்றன. இதனை உருவாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய பள்ளியை உமது கரங்களில் தருகிறோம். ஆசீர்வதித்து வழிநடத்தும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி நம் அனைவரையும் இந்த பள்ளியையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஊர்மானம் ஒன்று சேர்ந்து எழுந்த கல்வியின் கனவு இன்று நிறைவேறுதே. பெரியதாழை மண்ணில் மலர்ந்த அறிவின் ஆலயம் ஒளி வீசுதே. அருட்தந்தை சுசீலன் வழிகாட்ட, அருட்தந்தை சகேஷ் நம்பிக்கை ஊட்ட, தலைமை ஆசிரியை மேரி திலகவதி திசை காட்டும் தீபம் கல்வி பாதையில். ஊர் நல கமிட்டி கைகள் சேர, நிதிக்குழுவின் கனவு வடிவம் பெற, ஒற்றுமையின் ஒளி எழுந்து இன்று ஆய்வகங்கள் திறக்குதே. ஊர்மானம் ஒன்று சேர்ந்து எழுந்த கல்வியின் கனவு இன்று நிறைவேறுதே. பெரியதாழை மண்ணில் மலர்ந்த அறிவின் ஆலயம் ஒளி வீசுதே. ஊர் மக்கள் தந்த அன்பு நிதி, வெளியூர் வாழ் உள்ளூர் மக்கள் பாசம் வீதி, ஆசிரிய பெருமக்கள் அர்ப்பணம், கல்வி சேவையின் உயர்ந்த சின்னம். இடம் சுருங்கி இருந்த கனவுகள் இங்கு விரிந்து வானம் தொடுதே. அறிவியல் முயற்சி ஆராய்ச்சி மாணவர் மனவில் தீபம் ஏற்றுதே. முடிவு. ஊர் மானம் ஒன்று சேர்ந்து எழுந்தே கல்வியின் கனவு இன்று நிறைவேறுதே. பெரியதாழை பள்ளி புகழ் பாடா எதிர்காலம் இங்கு பிறக்குதே. ஊர்மானம் ஒன்று சேர்ந்து எழுந்த கல்வியின் கனவு இன்று நிறைவேறுதே. பெரியதாழை மண்ணில் மலர்ந்த அறிவின் ஆலயம் ஒளி வீசுதே. அருட்தந்தை சுசீலன் வழிகாட்ட, அருட்தந்தை சகேஷ் நம்பிக்கை ஊட்ட, தலைமை ஆசிரியை மேரி திலகவதி திசை காட்டும் தீபம் கல்வி பாதையில். ஊர் நல கமிட்டி கைகள் சேர, நிதி குழுவின் கனவு வடிவம் பெற, ஒற்றுமையின் ஒளி எழுந்து இன்று ஆய்வகங்கள் திறக்குதே. ஊர்மானம் ஒன்று சேர்ந்து எழுந்த கல்வியின் கனவு இன்று நிறைவேறுதே. பெரியதாழை மண்ணில் மலர்ந்த அறிவின் ஆலயம் ஒளி வீசுதே.